உங்களை விட்டு ஒரு உறவு விலகி போகணும்னு நினைச்சிட்டாங்க அப்படின்னா, நீங்கள் தப்பே செய்யலைனாலும் தேவையில்லாத பழிகளை சுமத்தி உங்களை குற்றவாளியாக்கி உங்களை விட்டு விலகி போயிடுவாங்க. ஆனால் உண்மையாக நேசிக்கிறவங்க ஒருத்தங்க எவ்வளவு தப்பு பண்ணினாலும் பெருசாக எடுத்துக்காம கடைசி வரைக்கும் உங்கள் கூட வருவாங்க. உண்மையான பாசம் நம்மளை விட்டு விலகி போகாது, நிலச்சி தான் நிற்கும். உங்கள் கோபத்தை தூண்டி விட்டு உங்கள் வாயாலேயே மோசமான வார்த்தைகளை வர வச்சு உங்களை ரொம்ப மோசமானவங்கன்னு சொல்லி எல்லாத்து முன்னாடியும் போர்ட்டைரி பண்ணுறாங்களா, அவங்களுக்கு நீங்கள் கொடுக்க வேண்டிய தண்டனை என்ன தெரியுமாங்க? மௌனம். இதை விட பெரிய தண்டனை இருக்குமா என்ன? உங்களை தூக்கி எறிஞ்சவங்க திரும்பவும் தேடுறாங்க அப்படின்னா கொஞ்சம் சுதாரிச்சுக்கோங்க. அவங்க உங்கள் பாசத்தினால தேடலை, ஏதோ ஒரு காரியத்துக்காகத்தான் தேடுறாங்க. ஏன்னா பாசம் உள்ளவங்களாக இருந்தாங்க அப்படின்னா எவ்வளவு கஷ்டமாக இருந்தாலும் கூடவே இருந்திருப்பாங்க தவிர யாருக்காகவும் எதுக்காகவும் உங்களை தூக்கி எறிஞ்சிருக்க மாட்டாங்க. ஒரு நல்ல கணவனோட அழகு அவன் சம்பாதிக்கிற பணத்தினாலேயோ அவன் கொடுக்கிற பணத்தினாலேயோ இல்லைங்க, தான் மனைவிக்கு அடுத்தவங்க முன்னாடி கொடுக்கிற மரியாதையில் தான் இருக்குது. மன மனசு ரொம்ப கஷ்டப்பட்டால் பிடிச்சவங்க கிட்ட போயிட்டு ஆறுதல் தேடலாம். ஆனால் நமக்கு பிடிச்சவங்களே காயப்படுத்தினா யாருக்கிட்ட ஆறுதல் தேடுறது? நம் லைஃப்லேயே மிகப்பெரிய வலி என்ன தெரியுமாங்க? எல்லார் முன்னாடியுமே எந்த வலி இல்லாத மாதிரி நடிச்சிட்டு இருக்கிறதும் பாருங்க, அதுதான் மிகப்பெரிய வலி. அளவுக்கு மீறின அமிர்தம் மட்டும் இல்லைங்க, பாசமும் நஞ்சுதாங்க. நம்ம அளவுக்கு அதிகமாக அவமானப்பட்டு நிற்கிற இடம் நம்ம அன்பு வச்ச இடம்தாங்க. நம்ம ஆறுதல் தேடி போகிற உறவே நம்மளை அவமானப்படுத்தும் போது யார்கிட்ட போய் ஆறுதல் தேடுறது? உங்களை கண்டுக்காதவங்க கிட்ட என்ன அழுது புலம்பினாலும் பிரயோஜனம் இல்லை. உங்களை அழ வச்சவங்க கிட்ட என்ன ஆறுதல் தேடினாலும் எந்த பிரயோஜனமும் இல்லை. உங்களை அலட்சியமாக நினைக்கிறவங்க கிட்ட என்ன அன்பு கொடுத்தாலும் உயிரே வச்சாலும் கொடுத்தாலும் பிரயோஜனம் இல்லை. அதனால் அந்த மாதிரி கேரக்டர்ஸ் கூட பார்த்து பழகுங்க. ஒரு பொண்ணுக்கு கணவன் மட்டும் சரியாக அமைஞ்சுட்டா வச்சுக்கோங்களேன், அந்த பொண்ணு யார்கிட்டேயும் தலை குனிய அவசியமில்லை, யார்கிட்டேயும் கைகட்டி நிற்க அவசியமில்லை. இதுதாங்க உண்மை. விஷத்தோட பிறந்த பாம்பின் பிறவி குணத்தை மாற்ற நினைப்பது முட்டாள்தனம்.
இந்த மாதிரி வைக்கணுங்க.
அதே போல தான் வேஷம் போடும் உறவுகளுக்கு நடுவில் உண்மையான பாசம் தோற்றுத்தான் போகிறது. உறவினர்கள் தரும் வலி மரணத்திலும் கொடியது. சில உறவுகள் நம்முடன் இருப்பதை விட விலகிச் செல்வதே நல்லது. தங்கத்தால் செஞ்ச தேராக இருந்தால் இருந்தாலும் அது தேவை முடிஞ்சதுக்கப்புறம் அதை ஓரமாக தான் நிறுத்த போகிறோம். அந்த மாதிரி தான் சில உறவுகள். நம்மளை தேவை இல்லைன்னு நினைக்கிற உறவுகள் நமக்கு தேவை கிடையாது. உண்மைதானா? அழுதா அவ கோழை, அழ அழலைன்னா அவ கல் நெஞ்சக்காரி, குரலை தாழ்த்துனா நடிப்புடா, சத்தம் போட்ட ராட்சசி. அவளுக்கு தான் எத்தனை பட்டம். எல்லா நாளும் ஒரே மாதிரி இருக்க அவ என்ன பொம்மையா? யாருக்கிட்டையும் எதையும் எதிர்பார்க்காதீங்க. அளவு கடந்த அன்பு அவங்க மேலே வைக்காதீங்க. ஏன்னா மனுஷங்க இப்பெல்லாம் கொஞ்சம் கூட ஈவு இரக்கமே இல்லாமல் நம்புனவங்களுக்கு துரோகம் செய்து பழகிட்டாங்க. உங்களை நம்ப வச்சு ஏமாத்துறவங்கள செயல்களால் நினைச்சு வருத்தப்படாதீங்க. அவங்க வருங்காலம் முழுக்க வருத்தப்படக்கூடிய காலமாக தான் இருக்க போகுது. நம்பி இருந்தால் ஒரு நபருக்கு துரோகம் செய்வாங்க. நிச்சயமாக வேறு ஒரு நபரால் துரோகம் செய்யப்படுவாங்க. அதுதான் யதார்த்தமான உண்மையும் கூட. அதனால் எதை நினச்சும் கவலைப்படாதீங்க.